அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இந்த உறுப்பினர் அடையாள அட்டை ரெஜிஸ்டர் பண்ண பிறகு, அது அப்ரூவ் ஆன பிறகு டவுன்லோட் செய்வது எப்படி? உங்களுக்கு ஒரு இமெயில் வந்திருக்கும் டிபார்ட்மெண்ட்லேருந்து, NRT ID number போட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டோடு வந்திருக்கும். அதை வந்து nrtamils.tn.gov.inல போயிட்டு அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ண பிறகு வியூ ஐடி கார்டை அந்த பட்டனை அழுத்தணும். நீங்கள் அதை உள்ளே போய் நீங்கள் அந்த வியூ ஐடி கார்டு அழுத்தும் போது உங்களுடைய கார்டு ஜென்ரேட் ஆகி காட்டும். அதில் உள்ள தகவல்கள் அனைத்தும் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோட் ஐடி கார்டுன்னு சொல்லி அந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்களுடைய ஐடி கார்டை நீங்கள் பெறலாம். மேலும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை now அப்படிங்கிற அந்த இன்சூரன்ஸ் பாலிசி பக்கத்தில் உள்ள அந்த பட்டனை அழுத்தி நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி அப்ளை செய்து கொள்ளலாம். அது குறித்தான முழு தகவல் யூசர் மேனுவல் தமிழில் இருக்குது, அது பக்கத்திலே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அப்ளை செய்து கொள்ளலாம். அதுக்கு சிறிய தொகை தான் உண்டு. நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி அப்ளை செய்த பிறகு உங்களுக்கு 15 முதல் 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அந்த காப்பீடு ஆவணத்தினை வந்து நீங்கள் பெறுவீங்க. அதுவும் உங்கள் லாகின்லேயே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இல்லாட்டி தவறு உங்கள் ஐடி கார்டில் தவறு இருப்பின் நீங்கள் nrtqueries@gmail.comக்கு நீங்கள் அனுப்பிவிடலாம். மேலதிகமாக சவுதியில் உள்ள சவுதி சார்ந்த தகவல்கள் மற்றும் விதிமுறைகளை பெற சவுதி வாழ் தமிழ் மன்ற தளத்தில் தொடர்ந்து இணைந்தீர்கள்.